பார்த்தீங்கன்னா அந்த செருப்பு வீசப்படுது அப்படின்றாங்க. விஜய் மேலே வந்து செருப்பு வீசப்படுது. இதெல்லாம் வந்து விஜய் ரசிகராக விஜய் பார்க்க வந்து வந்து வீசியிருக்க மாட்டாங்க. ஸோ திமுக ஆட்களை வந்து வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுதான் சார், ரெண்டு பேர் மேலுமே மா பரஸ்பர குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. எங்கேயாவது விவசாய செத்து விஜய் கட்சி சார்பாக இருபது லட்ச ரூபா நாங்கள் கொடுக்குறேன்னு சொல்லி எங்கேயாவது அறிவிப்பு பார்த்துருக்கீங்களா? இல்லை விவசாய செத்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கு நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இல்லை விவசாய செத்துட்டாங்கன்னு சொல்லி அரசு பத்து லட்ச ரூபா கொடுத்து பார்த்துருக்குமா?
இல்லை, விஜய் வந்து தரணும் அவசியம் இல்லை. இல்லை, நீங்கள் சொல்கிற அரசு வந்து பணம் தரல, பணம் தரல அப்படின்னு சொல்லி ஓகே நியாயம்.
ஏங்க நீங்கள் வந்து ஆட்சிக்கு புஷ்பான ஒரு திரைப்படம் ஆந்திராவில் மிகப்பெரிய அல்லு அர்ஜுன் திடீர்னு வரதால பெரிய கூட்டம் குடிச்சு ஒரு பெண்மணி செத்து போனாங்க.
விஜய்க்கும் சம்மந்தமே ஆட்சிக்கே வரல. இல்லை ஆட்சி
உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு அல்லு அர்ஜுன் கைது செஞ்சாங்களா இல்லையா?
இல்லை, அது அல்லூருமே தவறுனாலும் பண்ணாங்க. என்னன்னா அவர் வரக்கூடாதுன்னு காவல்துறை எச்சரித்து எச்சரிக்கை விடுத்தும் அவர் வந்தார், மீறி வந்திருக்காரு. ஸோ அதனால தான் வந்து அந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. இது அப்படி கிடையாது. இல்லை, ம்
பாதுகாப்பு இருந்த காவல்துறை அதிகாரிகள் குழந்தைகள், பெண்கள், சின்ன பசங்களாம் உள்ளே போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்த முடியுமா முடியாதா?
இது எல்லாம் பண்ண வேண்டியது காவல்துறை தானே, இவங்க எப்படி பண்ண முடியும்?
ஏங்க ஒரு கட்சின்னா அவங்களுக்கு இப்போ நீங்கள் நாம் தமிழர் மீட்டிங் பார்த்துருக்கீங்களா இல்லையா?
இந்த அளவு கூட்டம் வரல, வந்திருக்கா?
இதோட கூட்டமெல்லாம் வரும். சின்ன கூட்டமாக இருந்தாலும் பெரிய கூட்டமாக அது எவ்வளோ கட்டுப்பாடோடாக சிறப்பாக நடத்துகிறாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மக்களோட மக்களை உட்காந்துருப்பாரு.
பதினஞ்சு பதினஞ்சு வருஷமாக அந்த கட்சிக்கும் வந்து இன்னும் ஆறு மாதம் ஒரு அந்த கட்சி வந்து, ஸோ ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. நீங்கள் சொல்கிறது பார்த்தா
நீங்கள் அனுபவம் இல்லாமல் இந்த மாதிரி இப்போ அனுபவம் இல்லாத காரணத்தினால தானே இப்போ நாற்பத்தேழு பேர் செத்து போனாங்க. அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது?
இல்லை, ஸ்டார்டிங்கே சீமானும் அது அனுபவம் இல்லாமல் உள்ள வந்தவர் தானே இல்லையா? நாம் தமிழர் கட்சியும் வந்து அனுபவம் இல்லாமல் உள்ள வந்த கட்சி தான்.
ஏ அதனால உயிர் தப்பி ஓடிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அங்கேயும் இல்லை, அங்கேயும் இல்லை. மருத்துவமனை வந்து ம மருத்துவமனை ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா மருத்துவமனைக்கும் இதுதான் காரணம், விஜய் தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்துடும் இல்லை ஆக்சுவலாக.
அதுதான் சார். ஆனால் மக்கள் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இவங்க சாவுக்கெல்லாம் காரணம் வந்து விஜய் தான். அவனே மருத்துவமனைக்கு வந்தால் அடித்து ஓட விட்டுருப்பாங்க, இல்லை அடித்து படுகொலை செஞ்சுருப்பாங்க, அதனால் உயிருக்கு பயந்துட்டு ஓடிட்டாருன்னு சொல்கிறாங்க.
அதே மீட்டிங்கில் ஒரு கை குழந்தை இழந்த அம்மா தான் வந்து ஒரு ஒன்றரை வயசு குழந்தை இழந்த ஒரு அம்மா பேசுகிறாங்க, பேட்டியில் கொடுக்குறாங்க, இதுக்கு விஜய்க்கு சம்மந்தம் கிடையாது, இது திட்டமிட்ட சதின்னு சொல்லி அவங்களே வீடியோ பேசியிருக்காங்க.
குழந்தைங்களோட உள்ளே போகக்கூடாது, அனுமதி மறுப்புன்னு சொல்லியிருக்காங்க. சின்ன பிள்ளைங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைங்களோட வர்றவங்களை வந்து தடுத்து நிறுத்தி உள்ள அனுப்பாமல் இருந்திருந்தால் குழந்தைங்களோட உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும், மாணவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். இதை கடமையை கரை சரிவர செய்யாதது முதல் குற்றவாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் தான் முதல் குற்றவாளி. அப்போ இவர் காவல்துறை அமைச்சராக இருக்கும்போது பல்வேறு நிகழ்வுகள் ஏற்கனவே நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் கொடுத்து குடிச்சு அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்துட்டாங்க. இங்கே விமானம் கண்காட்சி நடக்கும்போது மூச்சு இதே மாதிரி கூட்ட பிரச்சனையில அஞ்சு பேர் செத்து போனாங்க. இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவரால் கா காவல்துறை முதல் அமைச்சராக பணியை திறம்பட செய்ய முடியலன்னா அவர் மகன்கிட்ட கூட ஒப்படைச்சிடலாம். ரெண்டாவது காரணம் யாருன்னா நடிகர் விஜய். நடிகர் விஜய் வந்து குறிப்பிட்ட நேரம், அதாவது காலையில் பன்னிரெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு வரும்போது சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, எங்கப்பா வெயில், குழந்தைகள்லேருந்து எல்லாம் எல்லாம் சொல்லப்போனால் விஜய் வரதுக்கு முன்னாடியே நிறைய பேர் சாவறதுக்கான ஒரு சூழல் அந்த இடத்துல இருந்திருக்கு. திமுக தரப்புல வந்து ஆர் எஸ் பாரதி சொல்லியிருக்காரு, இன்னைக்கு தினமலரில் பத்திரிகை செய்தியில் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இவங்க வந்து திட்டமிட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறாங்க. அதாவது ஒரு பதட்டமான சூழலை, மரத்தில் ஏறி குதிக்கிறது, மின்கம்பத்தில் ஏறி தாவுறது, டிரான்ஸ்பாரத்தில் க இழுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் திட்டமிட்டு பணம் கொடுத்து செஞ்சுருக்காங்க. ஆதாரங்கள் வேண்டாம் நான் வெளியிட்டுட்டுமானு அவர் கேட்டிருக்காரு. ஆதாரத்தை வெளியிடலை, வெளியிடட்டுமானு அவர் கேட்காரு. அப்போ ஆதாரத்தை வெளியிட்டுட்டு போயிட்டு தானே.
சார் வாங்க சார். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கரூரில் நடந்த சம்பவம் எல்லாம் பரவலாக பேசப்படுறது அதுதான். விஜய் வந்து நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு பேசுவாங்க. ஸோ இது வந்து யாரோட தவறுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
முதல்ல தமிழக காவல்துறையுடைய தவறு. தமிழக காவல்துறை வந்து இப்போ நாங்கள் நாடார் அமைப்புகள் இருக்கோம், அரசியல் கட்சி இருக்கோம், யாராக இருக்கட்டும், ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ உண்ணாவிரதமோ பண்ணால் எவ்வளோ பேர் வருவாங்க எவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணால் குறைஞ்சது ஒரு இருபது காவல்துறை அதிகாரிகளிருந்து ஃபோன் வரும். எந்த போராட்டம் பண்ணாலும் சரி, முற்றுகை போராட்டமாக இருந்தாலும் சரி, உண்ணாவிரதமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி.
ஓகே ம்
அப்போ நடிகர் விஜய் வந்து தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய நடிகர். அவரை பார்க்கறதுக்கு பொதுமக்களே தண்ணி தெளிச்சா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிரு கரூருங்கிறது ஒரு கிராம பகுதி. இப்போ சென்னை போன்ற மாநகரத்தில் பெரிய இதெல்லாம் விஜய் இப்போ பார்த்துருப்பாங்க. அவங்க நடிகர் ஒரு விஷயமா மதிக்க மாட்டாங்க. விஜய் நடுவில் டீ குடிச்சிருந்தா கூட அவர் விஜய் இல்லையான்னு கலந்து போயிடுவாங்க. கிராம மக்கள் வந்து பொறுத்தளவுக்கு என்னென்னா, ஒரு நடிகர் நம்மளை தேடி வராரு, நம்ம பகுதிக்கு வராரு அப்படிங்கிற அடிப்படையில் கட்சி இல்லாத ஆட்கள் கூட வருவாங்க. அப்போ உளவுத்துறை வந்து பத்தாயிரம் பேருக்கு அனுமதி கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களோட உள்ளே போகக்கூடாது, அனுமதி மறுப்புன்னு சொல்லியிருக்காங்க. சின்ன பிள்ளைங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைங்களோட வர்றவங்களை வந்து தடுத்து நிறுத்தி உள்ளே அனுப்பாமல் இருந்திருந்தால் குழந்தைங்களோட உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும், மாணவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். இதை கடமையை கரை சரிவர செய்யாதது முதல் குற்றம் தமிழக காவல்துறை. சின்ன சின்ன போராட்டத்தெல்லாம் ரொம்ப நுண்ணியமாக வாட்ச் பண்ணி தகவல் கொடுக்கக்கூடிய காவல்துறை இதில் முப்பதாயிரம் பேர் கூடின கூடினதாக சொல்லப்படுது. அப்போ ஏன் தகவல் கொடுக்கல, ஏன் அதை வந்து கண்காணிக்கல இப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. சரி, அப்போ இதில் முதல் குற்றவாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் தான் முதல் குற்றவாளி.
ஓகே ஓகே ம் ஓகே ம்
ஏன்னா அவர் தான் தமிழ்நாட்டுடைய காவல்துறை அமைச்சர். அப்போது இவர் காவல்துறை அமைச்சராக இருக்கும்போது பல்வேறு நிகழ்வுகள் ஏற்கனவே நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் கொடுத்து குடிச்சு அறுபத்தெட்டு பேர் உயிரிழந்துட்டாங்க. இங்கே விமானம் கண்காட்சி நடக்கும்போது மூச்சு இதே மாதிரி கூட்ட பிரச்சனையில அஞ்சு பேர் செத்து போனாங்க. இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவரால் க காவல்துறை முதல் அமைச்சராக பணியை திறம்பட செய்ய முடியலன்னா அவர் மகன்கிட்ட கூட ஒப்படைச்சிடலாம். தமிழ்நாடு காவல்துறை அமைச்சராக அந்த பொறுப்பை அமைச்சர் துணை முதல்வரோட ஒப்படைக்கலாம், தப்பு கிடையாது. இவங்க எதுவுமே ஒழுங்காக செய்யாமல் இப்போ அப்பாவி குழந்தைகள், பெண்கள், பொதுமக்கள் சாவறதுக்கு காரணமாக தமிழ்நாடு காவல்துறையே இதுதான் முதல் காரணம். ரெண்டாவது காரணம் யாருன்னா நடிகர் விஜய். நடிகர் விஜய் வந்து குறிப்பிட்ட நேரம், அதாவது காலையில் பன்னிரெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு வரும்போது சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, எங்கப்பா வெயில், குழந்தைகள்லேருந்து எல்லாம் எல்லாம் சொல்லப்போனால் விஜய் வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் சாவறதுக்கான ஒரு சூழல் அந்த இடத்துல இருந்திருக்கு.
இல்லை, அப்போ பார்த்தா அப்போ பர்மிஷன் வாங்குறது ரெண்டு டு பத்து தான் பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த பத்து மணிக்கு எப்போனா வரலாம்ல அவர். மதியம் ரெண்டு மணிலேருந்து பத்து மணிக்கு பர்மிஷன் அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்காங்க. கூட்டம் நடைபெறும்னு
நீங்கள் ஆட்டோவில் வச்சுக்கிட்டு தெரு தெருவாக என்னென்னு பிரச்சாரம் பண்ணுறீங்க? சுற்றி இருக்க எல்லா கிராமத்துக்கும் என்னன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணீங்க? விஜய் ரெண்டு மணிக்கு வராரு, விஜய் ரெண்டு மணிக்கு வராருன்னு தானே பிரச்சாரம் பண்ணுறீங்க.
பேரணி.
அப்போ வந்து காலைல ஒம்பது மணி பத்து மணிலேருந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டுல.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு நேரத்தை சரியாக சொல்லியிருந்தால் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடமா நடக்காமல் இருந்திருக்கும். ஒன்று, நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு சரியான முறையில் வந்திருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்படாமல் இருந்திருக்கும். இதில் பாருங்கள், ஒரு ஒன்றரை வயசு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை, அது விஜய்னா யாருன்னு தெரியுமா? ஸ்டாலின்னா யாருன்னு தெரியுமா?
ஓகே. ம்.
இந்த சினிமா மோகம், சினிமா கவர்ச்சிக்காக அவங்களுடைய பெற்றோர்கள் கூட்டு போனதால அந்த குழந்தை செத்து போச்சு. பள்ளிக்கூட மாணவர்கள் அநியாயமாக செத்து போனாங்க.
இல்லை, ஊடகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லா இருக்க ஒரு ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா திருப்பி தூக்கி தூக்கிட்டு போகிற மாதிரிலாம் வந்து காமிக்கிறாங்க. இதான் திமுகவோட சதி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தவெக சார்பில் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது சார், இவங்க வந்து அவங்கள குற்றச்சாட்டு பண்ணுறாங்க, அவங்க இவங்கள குற்றச்சாட்டு பண்ணுறாங்க. தவெக தரப்பு என்ன சொல்லுது? அங்கே வந்து உள்ள ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, நாங்கள் வந்து அதாவது முதல்வர் ஸ்டாலின் நடத்திய ஒரு கூட்டம் நடத்தினார், அந்த இடத்த தான் கேட்டோம். உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த இடத்த கொடுத்தாங்க, எதிர்கட்சி தலைவருக்கு பழனிசாமிக்கு அந்த இடத்த கொடுக்கல, அதே மாதிரி எங்களுக்கும் கொடுக்கல. அதனால் நாங்கள் இந்த இடத்த ஏதோ ஒரு இடத்த கொடுக்குறாங்க, அதை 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 தான் நாங்கள் பா பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக தரப்பில் வந்து ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்காரு, இன்றைக்கி தினமலரில் பத்திரிகை செய்தியில் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இவங்க வந்து திட்டமிட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறாங்க. அதாவது ஒரு பதட்டமான சூழலை, மரத்தில் ஏறி குதிக்கிறது, மின்கம்பத்தில் ஏறி தாவுறது, டிரான்ஸ்பாரத்தில் க இழுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் திட்டமிட்டு பணம் கொடுத்து செஞ்சுருக்காங்க. ஆதாரங்கள் வேண்டாம் நான் வெளியிட்டுட்டுமான அவர் கேட்டிருக்காரு. ஆதாரத்தை வெளியிடலை, வெளியிட்டுமானு அவர் கேட்காரு. அப்போ ஆதாரத்தை வெளியிட்டுட்டு போயிட்டு தானே.
ரைட். ம்.
அப்போ இவங்க மாற்றி மாற்றி குற்றச்சாட்டு சொன்னாலும் உயிரிழந்தது யார்?
பொதுமக்கள். ம்.
விஜயோடைய கட்சிக்காரங்க சாவலை. வெளியே விஜயோடைய ஒன்றிய செயலாளரோ நகர செயலாளரோ மாவட்ட செயலாளரோ யாராவது செத்துருக்காங்களா?
இல்லை. ம்.
இறந்தது போலலாம் அப்பாவி மக்கள். அப்பாவி மக்களை அநியாயமாக சாவதற்கு தமிழ்நாடு காவல்துறை அமைச்சர் மு க ஸ்டாலின் முதல் காரணம், ரெண்டாவது காரணம் தவெக தலைவர் விஜய். அப்போ அவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணணும், இவரை வந்து கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
இப்போ தலைவர் மேலே எஃப்ஐஆர் கிடையாது, புஸ்ஸி ஆனந்தா யார் இது?
புஸ்ஸி ஆனந்த். ஆ
புஸ்ஸி அந்த அவனுக்கு ஒரு நாலு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. தலைவர் இதுக்கு சம்மந்தப்பட்ட விஜய் மேலே ஏன் வந்து வழக்கு வழக்கு பதிவு பண்ணலை?
இல்லை, அவர் தான் தெளிவாக சொல்லியிருக்காருல. என்ன சொல்லியிருக்காரு? இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்கள் குழந்தைங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்லி தானே சொல்லியிருக்காப்புல.
ஏன் வரக்கூடாது?
ஸோ அறிக்கையிலே வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி தான் சொல்லியிருக்காப்புல. ஸோ அது மீறி நடந்துச்சுன்னா இவர் எப்படி பொறுப்பாவார்?
அதாவது சார், இப்போ ரெண்டு டெக்னிக் இருக்குது. ஜனநாயகர் படப்பிடிப்புக்கு மதுரைக்கு விஜய் போனார். அப்போது இதே மாதிரி கூட்டம் கூடும்போது அவர் எல்லாரும் நான் வந்து சினிமா ஷூட்டிங் வந்திருக்கேன், யாரும் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோன்னா மக்கள்லாம் கேட்டு போயிட்டாங்க. அது நிகழ்வு நடந்துச்சா இல்லையா?
நடந்துச்சு. ஆ
அப்போது இங்கே மட்டும் ஏன் கேட்க மாட்டேங்காங்க? இவங்க நான் வராதிங்கன்னு சொல்லுவேன், குழந்தைகளை கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவேன், மாணவர்களை வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆனால் கட்சி நிர்வாகிகள் எல்லாம் பணம் கொடுத்து அவங்கள கூட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல.
ம்
அரசியல் எப்படி வேணால் நடக்கும் இல்லையா? ஜனநாயகன் ஷூட்டிங்க்கு மக்களை வரக்கூடாதுன்னு சொன்னோடனே மக்கள் வரல, அது மக்கள் கேட்டுக்கிறாங்க. அதே ரசிகர்கள் தான், அதே கூமுட்டைங்க தான், அதே சினிமா கவர்ச்சி பிடிச்சவங்க தான் இங்கே கரூரில், கரூராக இருக்கட்டும் நாமக்கல்லாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கூட்டம் கூடும்போது சினிமா கவர்ச்சிங்கிற ஒரே காரணத்தை வச்சு இந்த மாதிரி சாகிறதுக்கு காரணமாக இருக்கு. இவர் எவ்வளோ தான் சொல்கிறார், இவர் இங்கே இவர் சொல்கிறத கேட்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செருப்பு வீசப்படுது அப்படின்றாங்க. விஜய் மேலே வந்து செருப்பு வீசப்படுது. இதெல்லாம் வந்து விஜய் ரசிகரை விஜய் பார்க்க வந்து வந்து வீசியிருக்க மாட்டாங்க. ஸோ திமுக ஆட்களை வந்து வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுதான் சார், ரெண்டு பேர் மேலுமே மா பரஸ்பர குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. திமுக தவெக, திமுக மேலே தவெக குற்றச்சாட்டு வைக்குது, தவெக மேலே திமுக. உண்மை நிலவரத்தை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்?
சிபிஐ விசாரணை. ஆ
சிபிஐ விசாரணை தான் வைக்கணும். இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பத்து லட்ச ரூபா யார் கொடுக்கா? தமிழ்நாடு அரசு.
அரசு. ம்
விஜய் இருபது லட்சம் ரூபா அவர் கட்சி சார்பாக கொடுக்காரு. அப்புறம் பா மோடி மத்திய அரசு வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுக்காங்க.
மோடி
தமிழ்நாடு பாஜக ஒரு லட்சம் ரூபா. அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு?
முப்பத்தி மூணு லட்சம். ஆ
முப்பத்தி மூணு லட்ச ரூபா ஆச்சு. இதே இந்த முப்பத்தி மூணு லட்ச ரூபா நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் முன்னேற வேண்டும். நம்ம நாட்டில் வந்து நம்மெல்லாம் சாப்பிட்றதுக்கு காரணமான விவசாயிகள் விவசாயிகள் பாம்பு கடிச்சு இருந்தாலோ, இல்லை இயற்கை சீற்றத்தால் மரணம் அடைந்தாலோ, இல்லை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அவங்களுடைய விவசாய பொருட்கள், உதாரணத்துக்கு நெல், இந்த மாதிரி விஷயங்கள் அழிய சில டைமில் நடக்கலையா, அந்த மாதிரி நடக்கும் போதோ ஏதாவது இவனுக்கு நிவாரணம் கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை. ம்
உயிர் போனாலே அதிகபட்சமாகவே ரெண்டு லட்ச ரூபா தான் கொடுப்பாங்க. வெறும் ரெண்டு லட்ச ரூபா. இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய விவசாயி உயிரிழந்தால்
ரெண்டு லட்சம். ம்
ரெண்டு லட்சம். குழந்தைகளை தூக்கிட்டு போய் சினிமா மோகத்தில் குழந்தைகளுடைய சாவுக்கு காரணமான பெற்றோர்கள். இதுக்கெல்லாம் இந்த இப்போ மூணாவது குற்றவாளி யாருன்னு நம்ம இன்னும் சொல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு குற்றவாளி திமுக கிடையாது, திமுகவுடைய காவல்துறை அமைச்சர்.
திமுக
ரெண்டாவது குற்றவாளி தேவாவுடைய தலைவர் விஜய்.
விஜய்
மூணாவது குற்றவாளி இந்த கூட்டத்துக்கு போ குழந்தைகளெல்லாம் கூட்டு போனாங்க பாருங்க, கூட்டத்துக்கு இந்த அளவுக்கு மோகமாக போன இந்த பெற்றோர்கள்.
பெற்றவங்க பெற்றவங்க.
இந்த மூணு அயோக்கிய பயல்கள் தான் காரணம்.
விவசாயி செத்தா அஞ்சு ரெண்டு லட்ச ரூபா தான் கொடுப்பீங்க. எங்கேயாவது விவசாய செத்து விஜய் கட்சி சார்பாக இருபது லட்ச ரூபா நாங்கள் கொடுக்குறேன்னு சொல்லி எங்கேயா அறிவிப்பு பார்த்துருக்கீங்களா?
இல்லை
இல்லை விவசாய செத்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இல்லை விவசாயி செத்துட்டாங்கன்னு சொல்லி அரசு பத்து லட்ச ரூபா கொடுத்து பார்த்துருக்குமா?
இல்லை விஜய் வந்து தரணும் அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் சொல்கிற அரசை வந்து பணம் தரல, பணம் தரல அப்படின்னு சொல்லி ஓகே நியாயம்.
ஏங்க நீங்கள் வந்து ஆட்சிக்கு அதற்கு அதுதான் சார்.
விஜய்க்கும் சம்மந்தமே ஆட்சிக்கே வரல, இல்லை ஆட்சிக்கு வர முடியாது, எப்படி பண்ண முடியும்?
இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறீங்க. அந்த போது ஒரு விவசாயிங்க தான் இந்த மாதிரி கொத்து கொத்தவா அப்பாவித்தனமாக நாற்பத்தி ரெண்டு பேரை சாக போகிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல பாம்பு கடிச்சியோ எங்கேயோ ஒரு இடத்துல இடி விழுந்தோ ஒரு ஒரே ஒரு விவசாயி தான் செத்து சாவார். அப்போ அந்த விவசாய குடும்பத்துக்கு உங்களால் இருபது லட்ச ரூபா ஏன் கொடுக்க முடியாது? ஏன் கொடுக்கக்கூடாது?
ஓகே. ம்
நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு கோதுமை எல்லாமே அந்த விவசாயி உருவாக்கணும் தானே. உங்களுக்காக அவருடைய ரத்தத்தை வேர்வையாக்கி சிந்தி விவசாயம் பண்ணி நம்ம எல்லாம் அவங்க உங்களுக்குன்னு கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியா மக்கள் எல்லாத்துக்கும் பயனடையணுங்கிறதுக்காக தங்களை வருத்தி கொண்டு சேவை செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு இவர்கள் செய்தது என்ன? இதில் என்ன ஒரு விஷயம் சார், விஜய் எங்கெங்கெல்லாம் கூட்டம் போடுறாரோ அங்கெல்லாம் என்ன பண்ணுறானுங்க, கடையெல்லாம் மூடிடுறாங்க.
ம்
டீ கடையை மூடிடுறானுங்க, ஹோட்டலை மூடிடுறானுங்க, மளிகை கடையை மூடிடுறானுங்க, மூட வைக்கிறாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும்போது இந்த திமுக காரங்க மாதிரி பிரியாணி கட்டி உடைய அண்டா உடைச்ச மாதிரி சாப்பாடை கட்டி இவனுங்க ஏதோ பண்ணிடுவாங்களோ பயத்திலேயே வணிகர்கள் அச்சுறுத்தல் காரணமாக மூடிடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் தொன்று அது வரிசையாக நடந்திருக்கு. திருச்சியில் நடந்திருக்கு, நாகப்பட்டினத்தில் நடந்திருக்கு, நாமக்கல்லையும் நடந்திருக்கு, கரூர்லையும் நடந்திருக்கு. அப்போ ஒரு நடிகர் பிரச்சாரத்துக்கு வந்தால் நான் வந்து என் தொழிலை என் தொழிலை வந்து செய்யக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா?
இது வியாபாரிகளே தானே பண்ணுறாங்க, இவங்க பண்ண சொல்லலையே. தவெக சார்பாகவும் அவங்க வந்து சொல்ல
எங்களுக்கு அந்தளவுக்கு பயம் இருக்குங்க, எங்களை அச்சுறுத்தல் பண்ணுறாங்க.
ஓகே. ஆ
நீங்கள் வந்து வியாபாரம் வியாபாரம் நடக்கக்கூடிய பகுதியில் முதல்ல எதுக்கு கூட்டம் நடத்துக்கு அனுமதி கொடுக்குறீங்க?
ஸோ அது வந்து இவங்க தவெக சார் பிரச்சனை கிடையாது. அப்போ வந்து தமிழக அரசோட பிரச்சனை தான் அது.
அதுதான் சார், ரெண்டு பேர் பேரும் தான் குற்றச்சாட்டு நான் பண்ணுறோம். தவெக வந்து கூட்டம் அதிகம்,
இவங்க கேட்குறது வந்து ஒரு மைதானத்தை கொடுன்னு தான் கேட்குறாங்க. எனக்கு வந்து மைதானத்தில் வந்து மைதானத்துலையோ காலி கிரவுண்ட்லேயோ வந்து எனக்கு இடம் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
சரி மைதானத்தை கொடுக்கலாம், நான் நிகழ்ச்சி நடத்த மாட்டேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
இல்லை அந்த மைதானத்தை தரமாட்டேங்கிறாங்களா, அதான குற்றச்சாட்டு.
இப்போ சார் விஜய் என்ன பண்ணுறாரு, நான் போனால் கூட்டம் கூடுதுன்னு சொல்லி போராட்டத்துக்காரங்களை தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சு என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு வந்து நான் உறுதுணையாக இருப்பேன், உங்கள் போராட்டத்தை கலந்துக்குவேன்னு சொல்கிறாரு.
வீட்டுக்கு மீட் பண்ணி பேச. ஆ
அதே மாதிரி ஒவ்வொரு ஊராக ஒன்றியமாக ஊருக்காரங்க எல்லாத்தையும் ஒவ்வொரு ஒன்றியமாக விஜய் ரசிகர்களை கூப்பிட்டு பணியர் வச்சு எல்லாத்துக்கும் சந்தோஷமாக கொடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட வேண்டியதானே பிரச்சாரத்தை.
இது ரசிகர்களுக்கு சம்மந்தம் ஓகே, சரி ஓகே. அதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சவர் வந்து இப்படி பண்ண முடியாதுல்ல.
அரசியல் கட்சி ஆரம்பிச்சு பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு தற்கொலைத்தனமாக நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனதுக்கு காரணமாக இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன், அரசு மேலேயும் தப்பு இருக்குது, விஜய் மேலேயும் தப்பு இருக்குன்னு தான் தெளிவாக நம்ம சொல்கிறோம். சம்மந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் த இப்போ புஷ்பான ஒரு திரைப்படம் ஆந்திராவில் மிகப்பெரிய அல்லு அர்ஜுன் திடீர்னு வர்றதால பெரிய கூட்டம் குடிச்சு ஒரு பெண்மணி செத்து போனாங்க. உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு அல்லு அர்ஜுன் கைது செஞ்சாங்களா இல்லையா?
இல்லை அது அல்லூர் தவறுனாலும் பண்ணாங்க. என்னன்னா அவர் வரக்கூடாதுன்னு காவல்துறை எச்சரித்து எச்சரிக்கை விடுத்தும் அவர் வந்தார், மீறி வந்திருக்காரு. ஸோ அதனால தான் வந்து அந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. இது அப்படி கிடையாது இல்லை.
இங்கேயும் அப்படி தானே சார், பத்தாயிரம் பேர் வரேன்ட்டு முப்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க.
ம்.
அப்போ அதுக்கு காரணம் யார்? விஜய் தானே. விஜய் வராமல் புஸ்ஸியோ ஆதவர்ஜுனோ போனால் முப்பதாயிரம் பத்தாயிரம் பேர் கூடுவாங்களா?
ம்.
நீங்கள் தான் சொல்கிறீங்க பத்தாயிரம் பேர் தான் நாங்கள் வருவோம்னு சொல்லி எழுதி கொடுக்கீங்க. உங்களை மீறி கட்டுப்படுத்த முடியாமல் பாவம் அப்பாவி மக்கள் நடிகரை பார்க்கணுங்கிறதுக்காக இருபதாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க. பத்தாயிரம் பேர் தான் அலோவ் பண்ணுவோன்னு சொல்ல முடியுமா முடியாதா?
ம்.
பாதுகாப்பு இருந்த காவல்துறை அதிகாரிகள் குழந்தைகள் பெண்கள் சின்ன பசங்களாம் உள்ளே போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்த முடியுமா முடியாதா?
இது எல்லாம் பண்ண வேண்டியது காவல்துறை தானே, இவங்க எப்படி பண்ண முடியும்?
ஏங்க ஒரு கட்சின்னா அவங்களுக்கு இப்போ நீங்கள் நாம் தமிழர் மீட்டிங் பார்த்துருக்கீங்களா இல்லையா?
இந்த அளவுக்கு கூட்டம் வரல, வந்திருக்கா?
இதோட கூட்டமெல்லாம் வரும். சின்ன கூட்டமாக இருந்தாலும் பெரிய கூட்டமாக இருந்தாலும் அது எவ்வளோ கட்டுப்பாடோடாக சிறப்பாக நடத்துகிறாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு குப்பை இருந்தால் கூட அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்காங்க.
ம்.
மேடையில் ஒரே ஒரு தலைவர் தான் பேசுவார்.
இல்லை பதினஞ்சு இல்லை இல்லை பதினஞ்சு பதினஞ்சு வருஷமாக அந்த கட்சிக்கும் வந்து இன்னும் ஆறு மாதம் ஒரு ஆள் கட்சி வந்து, ஸோ ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
தலைவர் மக்களோட மக்களை உட்காந்துருப்பார்.
நீங்கள் சொல்கிறது பார்த்தா
நீங்கள் அனுபவம் இல்லாமல் இந்த மாதிரி இப்போ அனுபவம் இல்லாத காரணத்தினால தானே இப்போ நாற்பத்தேழு பேர் செத்து போனாங்க. அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது?
இல்லை, ஸ்டார்டிங்கே சீமானும் அது அனுபவம் இல்லாமல் உள்ள வந்தவர் தானே இல்லையா? நாம் தமிழர் கட்சியும் வந்து அனுபவம் இல்லாமல் உள்ள வந்த கட்சி தானே இது.
ஏ அப்படி இந்த மாதிரி நிகழ்வுகள் எதுவும் நடக்கலையே.
ம். அப்படி
அவங்க கூட்டத்தில் இந்த மாதிரி எதுவும் தவறு நடக்கலையே. ஒரு மிலிட்ரி கட்டுப்பாடோட வச்சுருக்காங்க. தலைவர் உசு அப்படின்னா எல்லாரும் வாய முடிவாங்களே. இங்கே தலைவர் வந்து நீங்கள் வராதீங்கன்னு சொல்கிறாரு, இதில் கம்பத்தில் தொங்காதீங்கடான்னு சொல்கிறாரு,
ம்.
மரத்தில் குதிக்காதீங்கடான்னு சொல்கிறாரு. இவனுக்கு எல்லாம் அதை தானே செய்கிறானுங்க. தலைவர் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரோ அதை தானே செய்கிறானுங்க.
ம். ஓகே. ம்.
இப்படிப்பட்ட தொண்டர்களை வச்சுட்டு இவர் எப்படி வாக்கு வாங்க முடியும்? இப்படிப்பட்ட தொண்டர்களை வச்சு இப்படி இவரால் எப்படி அரசியல் செய்ய முடியும்? ஒரு தலைவன் வந்து தன்னுடைய தொண்டன் ஏதோ ஒரு வகையில் இறந்து மரணம் அடைந்து விட்டான், விபத்து ஏற்பட்டுச்சு, சம்பந்தப்பட்ட இடத்துல மக்களோட நின்று அவங்களுக்கு ஆறுதல் சொல்வாரா? வேக வேகமாக கார் எடுத்துக்கிட்டு தனி விமானத்தில் வந்து சென்னைக்கு வருவாரா?
இல்லை அதே மாதிரி அங்கேயும் பிரச்சனை வராதா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க வந்தார் முப்பதாயிரம் பேர் கூட்டிட்டான்றீங்க, அதே மருத்துவமனையில் போய் நின்றுக்கும் போது அதே கூட்டம் வந்துச்சு, அங்கேயும் ஒரு பாதிப்பு வந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்பயும் விஜய் தானே குறை சொல்வீங்க நீங்கள்?
அதுக்காக தான் ஓடிட்டாரா?
இல்லை அதான் கேட்குறேன். அது இல்லை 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 அதுக்காக தான் சொல்லுவாங்கன்றேன்.
பயந்து ஓடலையா?
இல்லை இல்லை ம்.
எங்களுக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் அவரை அடித்து கொலை செய்து விடுவார்கள், இந்த மாதிரி அப்பாவி மக்கள் சாவறதுக்கு காரணமான விஜயை கொன்றிருப்பாங்க, அதனால உயிர் தப்பி ஓடிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை அங்கேயும் இல்லை இல்லை அங்கேயும் இல்லை மருத்துவமனை வந்து ம மருத்துவமனை ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா மருத்துவமனைக்கும் இதுதான் காரணம், விஜய் தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்துடும்ல ஆக்சுவலாக.
அதுதான் சார். ஆனால் மக்கள் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இவங்க சாவுக்கெல்லாம் காரணம் வந்து விஜய் தான். அவனே மருத்துவமனைக்கு வந்தால் அடித்து ஓட விட்டுருப்பாங்க, இல்லை அடித்து படுகொலை செஞ்சுருப்பாங்க, அதனால் உயிருக்கு பயந்துட்டு ஓடிட்டாருன்னு சொல்கிறாங்க.
அதே மீட்டிங்கில் ஒரு கை குழந்தை இழந்த அம்மா தான் வந்து ஒரு ஒரு ஒன்றரை வயசு குழந்தை இழந்த ஒரு அம்மா பேசுகிறாங்க பேட்டியில் கொடுக்குறாங்க, இதுக்கு விஜய்க்கு சம்மந்தம் கிடையாது, இது திட்டமிட்ட சதின்னு சொல்லி அவங்களே வீடியோ பேசியிருக்காங்க. அதாவது ஒரு கேளு ஏன்
இது காரணம் நான் தான், இந்த குழந்தை சாகிறதுக்கு முழுக்க நான் தான் காரணம், நான் வீட்டில் மூடிட்டு இருந்தேன்னா என் குழந்தை செத்துருக்காது.
ம்
இந்த மாதிரி பேசுகிற கேவலமான அம்மாலாம் இந்த நாட்டுக்கு தேவையா?
இல்லை சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து மக்கள் சொல்கிறாங்க, இல்லை மக்களை விட வந்து ஒரு ஒரு இழப்பை சந்தித்த ஒரு தாயோட பேட்டியை பார்க்குறோம் நம்ம.
ஆ, அது வந்து மனநோயாளி சார்.
ம்.
ஒன்றரை வயசு குழந்தைய கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தை வந்து இந்த பொம்பளையால் தவறால் செத்து போச்சு.
அதை வந்து நியாயப்படுத்தி பேசுகிறேன்னா மனநோயாளின்னு முதல்ல மன மனநோயாளி மருத்துவத்தில் கொண்டு போய் சேருங்க.
அது ஒருத்தர் மட்டும் பேசல, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காங்க.
அப்போ அது ஃபுல்லாகவே மனநோயாளி கூட்டம் தான் சொல்கிறீங்களா?
இல்லை அதே போல் நாம் தமிழர் பேசுகிறாங்கல்ல. ஸோ நாம் தமிழர் ஆட்களுமே பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங் சீமான் விஜய் சப்போர்ட் தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ஏங்க யார் பேசுறது இல்லை, மக்கள் என்ன சொல்கிறாங்க, நடந்தது என்ன அதை சொல்லுங்க. அப்படி பார்த்தா அதிமுக பொதுச்செயலர் போயிருக்காரு, கலந்துருக்காரு, அவர் அரசியலே பேசலை, அவங்களுக்கு ஆதரவாக நின்றுட்டு வந்திருக்காரு.
ம்
அப்போ அவரும் விஜய்க்கு ஆதரவாக தான் போயிட்டு வந்தாருன்னு சொல்லுவீங்களா?
நான் அதான் சொல்றேன், விஜய் மீண்டு வரணும் சொல்லியிருக்காரு. அவரும் விஜய் மீண்டு வரணுன்ட்டு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, அண்ணாமலை சொல்லியிருக்காப்புல, எடப்பாடி பழனிசாமி மூணு பேர் சொல்லியிருக்காங்களே.
அதை தான் சொல்கிறேன்.
ஸோ வந்து இது இதற்கும் இதற்கும் இல்லை பேசலையே, அவர் எப்படி பேசுவாங்க?
ஸ்டாலின் சொல்லலையா விஜய் மீண்டு வரணுன்ட்டு?
ஆப்போசிட் ஆள் எப்படி பேசுவாங்க? ஆ
அதாவது ஒரு தவறு நடந்ததுன்னா அந்த தவறுக்குள்ளவர்களுக்கு தண்டனை பெற வேண்டும் சார். தண்டனையை பெறாமல் அந்த தவறு மீண்டும் நடக்க நடக்கிறத வந்து தடுத்து நிறுத்த முடியாது. இப்போ நாளைக்கு மாதிரி இதே மாதிரி விஜய் மீட்டிங் இன்னொரு நடந்து இதே தவறுகள் இருக்கும், நாற்பத்தி ஒரு பேர் சேர்ந்து போனாங்க, அடுத்து எண்பத்தி ரெண்டு பேர் சாவாங்க.
ம்
இதை வந்து தடுத்து நிறுத்த முடியாது.
ம் இல்லை இதே ஒரு காரணம் காட்டி இப்போ நாம் எக்ஸாம்பிள் நாம் தமிழர் மீட்டிங் போடும்போது இதே காரணம் காட்டி உனக்கு அனுமதி தரமாட்டேன் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்ல. ஸோ இதை வந்து இந்த பிரச்சனை வரக்கூடாது, விஜய் வந்து எதுக்கு எல்லாருமே இதே நிலைமை வந்து நாம் தமிழ் மீட்டிங்கோ இல்லை அதிமுக மீட்டிங்கோ ஆளும் கட்சியை தவிர்த்து எந்த மீட்டிங் போட்டாலுமே இதை இதை இவர் சுட்டி காட்டி வந்து அனுமதி மறக்கப்படும்ல.
அதாவது நடிகர்கள் வந்து மீட்டிங் போகிறதுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை அதிகமாக விதிக்கணும். ஏன்னா அவங்கள எதிர்பார்க்காம சினிமா கவர்ச்சின்றதுனால கூட்டம் அதிகமாக வந்துருங்கிற காரணத்துக்காக இந்த மாதிரி நடக்கிறத வந்து அவங்க தடுத்து நிறுத்துறதுக்கு இன்னும் வந்து கட்டுப்பாடுகளை வந்து இன்னும் நல்லா விதித்தாதான் உயிரை காப்பாற்ற முடியும்.
ம் ம் ம்.
மற்றபடி ஏற்கனவே இயல்பாக நடக்கிற மீட்டிங்லாம் வந்து அவங்க தடுக்க முடியாது, தடை செய்யவும் முடியாது.